பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை நாடாளுமன்றில் சமர்ப்பிப்பு. அரசியலுக்கு பாடசாலைகளை பயன்படுத்தக்கூடாது, பிரதியமைச்சர் திட்டவட்டம். நான்கு சபைகளில் போட்டியிட கட்டுப்பணம் செலுத்திய தமிழரசு கட்சி. இலங்கையில் பெண்கள் சிறுமிகளின் பாதுகாப்பு கேள்விக்குறி. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையை சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபையில் சமர்ப்பித்தார். பட்டலந்த அறிக்கையை கையாள்வது குறித்து ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை கொள்கை தீர்மானம் எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். அதன்படி இந்த அறிக்கையை சட்டமா அதிபருக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளுக்கான வழிமுறைகளை முன்மொழிய ஒரு விசேட குழுவை நியமிக்க ஜனாதிபதி தீர்மானித்துள்ளார். சம்பந்தப்பட்ட அறிக்கை தொடர்பாக இரண்டு நாள் விவாதம் நடாத்தப்படும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள பாடசாலைகளை அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என்ற அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் அரசியல்வாதிகள் பாடசாலைகளுக்குள் நுழைவதை தடை செய்வது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சமீபத்தில் பாடசாலைகளில் நடைபெற்ற விழாக்களில் கலந்து கொண்ட அடிப்படையில் அரசியல்வாதிகள் பாடசாலைகளுக்கு நுழைவதற்கு தடை உள்ளதா என்று அண்மையில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது பிரதியமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இந்த நிலையில் கடந்த வருடம் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதியன்று பிரதமர் அலுவலகத்தில் இருந்து வெளியான செய்திக்குறிப்பில் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது பாடசாலை விழாக்களுக்கு அரசியல்வாதிகளை அழைப்பதை நிறுத்துமாறு பிரதமர் அறிவுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா மாநகர சபை உள்ளிட்ட நான்கு சபைகளிலும் போட்டியிட தமிழரசு கட்சி இன்று வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் கட்டுப்பணம் செலுத்தியது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும். அதற்கமைவாக வவுனியா மாவட்டத்தின் வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை ஆகிய நான்கு உள்ளூராட்சி மன்றங்களிலும் இலங்கை தமிழரசு கட்சியானது வீட்டு சின்னத்தில் போட்டியிட உள்ளது. அதற்கான கட்டுப்பணத்தை பாராளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் உள்ளடங்கிய கட்சி முக்கியஸ்தர்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாத்தளையில் பதிமூன்று வயது சிறுமியொருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. சுனாமி கிராம திட்டத்தில் வசிக்கும் மிக வறுமையான குடும்பத்தைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் சிறுமி ஆவார். பெண் மருத்துவர் அவரது பணியிட வளாகத்திலேயே வன்கொடுமை செய்யப்பட்டது நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. பெண் கிராம உத்தியோகத்தர்களுக்கு பணியிட பாதுகாப்பு வேண்டி இன்று நள்ளிரவு முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். முழு சமூகமும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாததாக மாறிவிட்டிருக்கின்றது.
இருபத்தி ரெண்டு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட அமைச்சரவையில் யாரும் பெண்களின் பணியிட பாதுகாப்பு அச்சுறுத்தலான சமூக சூழல் பற்றி கதைக்கவில்லை. அப்படி கதைக்காததை கூட விட்டுவிடலாம். எம்பி அர்ச்சுனா ஒரு பெண்ணை பெயர் கூறி விபச்சாரம் செய்பவர் என்று நாடாளுமன்றத்தில் சொல்கிறார். மிக மோசமான ஆணாதிக்க வக்கிரமான பேச்சுகளை பேசும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கண்டிக்காமல் அமைதியாக இருப்பது ஆபத்தானது. தன்னை விமர்சனம் செய்பவர்களுக்கு விபச்சார பட்டம் சுமத்துவது முகநூலில் செய்வது போல் இப்போது நாடாளுமன்றம் வரை வந்து நிற்கிறது என சமூக ஊடகங்களில் மக்கள் தமது ஆதங்கங்களை பதிவிட்டுள்ளனர். அனுராதபுரம் வைத்தியசாலையின் பெண் வைத்தியரை பாலியல் பலாத்காரம் செய்த சந்தேக நபரின் வீட்டிலிருந்து கைக்குண்டு ஒன்று போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். சந்தேக நபர் வசித்த கல்நெவ வீட்டில் இன்று காலை கல்நெவ போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடி படையினரும் இணைந்து நடாத்திய தேடுதல் நடவடிக்கையின் போதே கைக்குண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வைத்தியரின் தொலைந்து போன கையடக்க தொலைபேசியை கண்டறியும் நோக்கில் நடாத்தப்பட்ட சோதனையின் போது கைக்குண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று அனுராதபுரம் பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட போது அவரை நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை செய்ய போலீசாருக்கு அனுமதி வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாநகர சபைக்காக எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கூட்டாக இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் தனது முடிவை தெரிவிக்க ஐக்கிய தேசிய கட்சி பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்திக்கு கால அவகாசம் வழங்கியுள்ளது. அதன்படி எதிர்வரும் மார்ச் மாதம் இருபதாம் திகதி வரையில் ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்திக்கு கால அவகாசம் வழங்கியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த உறுப்பினர்களிடையே இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்ற உள்ளூராட்சி நிறுவனங்களுக்குள்ளும் கூட்டணியை விரிவுபடுத்த விரும்பினால் காலக்கெடுவுக்கு முன்பே அந்த அறிவிப்பை வெளியிடலாம் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி கொழும்பு மாநகர சபை தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.